அன்பு குழந்தையே, இன்று அப்பன் உனக்காக ஒரு அவசர செய்தியினைத்தான் கொண்டு வந்து இருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டும் என்று சிலர் செய்வினைகளை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்று, எதற்காக உனக்கு இது போன்ற செய்கின்றார்கள் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீயே இது போன்று எல்லாம் இவர்கள் செய்வார்கள் என்பதை பற்றி சிறு துளி அளவு கூட சிந்திக்காமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை செய்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் நீ இருப்பது போல மற்றவர்களும் எதையும் சிந்திக்காமல் இருப்பார்கள் என்று எண்ணிவிட முடியாது அல்லவா? ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் வேறு விதமாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்ற விஷயம் எதனால் என்பதனை அப்பன் சொல்லும் பொழுது அவர்கள் யார் என்பதை நீ அடையாளம் கண்டுகொள்வாய். என் தங்கமே, அவர்கள் யார் என்பதை இன்று அப்பன் நிச்சயமாக உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். அவர்கள் அடையாளத்தை சொன்ன பிறகு, அவர்கள் உனக்கு என்ன உறவு முறை என்று சொன்ன பிறகு நிச்சயமாக இதில் உனக்கு நல்லதொரு தெளிவு கிடைக்கும். யார் உனக்கு இது போன்ற செய்வினைகளை செய்ய நினைக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பொதுவாக சில விஷயங்களை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. அதிலும் முக்கியமான உறவுகளுக்கு இடையே சந்தோஷம் அதிகமாக இருந்தால் அதை வெளியில் சொல்லக்கூடாது. அதை நேரத்தில் ஒரு பொருளை வாங்கப் போகிறாய் என்றால் அந்த பொருளை வாங்கி முடிக்கும் வரை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. இப்படி வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ மூடி வைத்திருந்தால் அந்த காரியத்தை முடித்துவிட்ட பிறகுதான் நீ எல்லோரிடத்திலும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீ முடித்துவிட்டு சொன்னாலே அதை பார்த்து கண் திருஷ்டியினை போடுவார்கள். முடிப்பதற்கு முன்னால் அவர்களின் உடைய பார்வையினால் உனக்கு அந்த செயல் நடக்காமல் போய்விடும், நடக்காமல் போகலாம். அப்படி இல்லை என்றால் பல தடைகள் உனக்கு ஏற்படலாம். என் தங்கமே, இந்த தடைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ அப்பன் சொல்கின்ற இந்த இருவரிடமிருந்து நீ ஒதுங்கி இருக்க வேண்டும். என் தங்கமே, இவர்கள் அவர்களுடைய வேலையை விட உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை பற்றிதான் அதிகமாக பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். யார் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக செயல்களை செய்கின்றார்களோ அவர்களிடையே எல்லா தேவையில்லாத விஷயங்கள் உன்னை பற்றி சொல்லி உன்னுடைய பெயரை அவர்கள் கெடுக்க நினைக்கின்றார்கள். யாரும் உனக்கு எதுவும் செய்யக்கூடாது. யாரிடத்திலும் இருந்து நீ எந்த நன்மைகளையும் பெற்றுவிடக்கூடாது என்பதில் அவர்கள் அதிக கவனமாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இவர்களை பற்றி உன் அப்பன் எனக்கு தெரிய வந்ததனால் இன்று உனக்கு அவர்களை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய குடும்பம் சார்ந்த ஒரு பிரச்சனை சென்று கொண்டு இருக்கின்றது. இந்த பிரச்சனையில் சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்ற ஒரு பிரச்சனையில் இவர்களுக்கு மட்டுமே அதிகப்படியான முக்கியத்துவம் இருக்கின்றது. இவர்கள் அங்கிருந்து கொண்டு எப்படி ஏனும் உங்களை உங்கள் குடும்பத்தையும் ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன்னை முடக்கினால் போதும், அந்த குடும்பத்தை எல்லாம் சுக்கு நூறாக நொறுக்கி விடலாம் என்று திட்டத்தை எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ சற்று விவரமாக பேசுகின்றாய். உன்னுடைய விவரமான பேச்சினால்தான் உன்னுடைய குடும்பத்திற்கு இது போன்று இவர்கள் துரோகம் செய்தது தெரிய வந்தது. இல்லை என்றால் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த பிரச்சனைகளை கண்டு இருக்க மாட்டார்கள். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் தெரியாமல் அவர்கள் வெள்ளந்தியாகத்தான் இருந்து கொண்டு இருந்தார்கள். நீ இப்பொழுது இந்த விஷயத்தை பற்றி சந்தேகத்தை கிளப்பினாயோ, எப்பொழுது இதனால்தான் நமக்கு நஷ்டங்கள் கஷ்டங்கள் ஏற்படுகின்றது என்று சொன்னாயோ, அந்த நொடி முதல் அவர்கள் என்ன உன் வாழ்க்கையில் அழித்துவிட வேண்டும் என்று நினைக்க தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்தது என்றால் ஒன்றும் கிடைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் குழந்தை, உன்னை எங்கே கட்டி போட வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதற்கு மிகவும் முக்கியமான காரணம் இப்பொழுது கெட்ட சக்தி அவர்கள் செய்த நினைக்கின்ற செயல்கள் எல்லாவற்றிற்குமே தடங்கலாக நீதான் இருக்கின்றாய் என்பதை அவர்களுடைய எண்ணங்கள். அதனால் இந்த எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில நாட்களை பற்றி நீ இப்பொழுது நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நிம்மதியை பறிக்க வேண்டும் என்று யாரோடும் ஒருவர் இந்த குடும்பத்தில் இருந்து இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அந்த வேதனையும் சேர்ந்து வைத்து நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் தங்கமே, யாராக இருந்தாலும் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது மிக பெரிய தவறு. அதிலும் ஒருவரை முடக்கி அவர்கள் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைப்பது நிச்சயமாக மன்னிக்க முடியாத தவறு. இன்று அந்த தவறை அவர்கள் செய்ய தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, அவர்கள் யார் தெரியுமா? ஒரு ஆண், ஒரு பெண். இவர்கள் இரண்டு பேரும் உடன் பிறந்தவர்கள். மாறாக இவர்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற தந்தை வழி உறவினர்கள், தந்தையோடு உடன் பிறந்திருக்கலாம் அல்லது அவர்கள் சொந்த வழியாக பிறந்திருக்கலாம். என் தங்கமே, இவர்களுக்கு என்ன எண்ணங்கள் தெரியுமா? அவர்கள் எல்லாவற்றையும் தனியாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உடன் பிறந்தவர்களுக்கு என்று எந்த விதமான பங்கும் கிடைக்காது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். என் தங்கமே, இது போன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் வேதனையை பல நாட்களாக கொடுத்து கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் நீ செய்ய உதவிகள் அவர்களுக்கு ஏராளம். உன்னிடத்தில் இருந்து அத்தனை உதவிகளையும் ஒரே நேரத்தில் பெற்று கொண்டார்கள். அப்பொழுது பெற்ற அந்த உதவியை கூட ஒரு சிறு துளி அளவு கூட நினைவில் வைக்காமல் அவர்கள் வேலைகளை அவர்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் மனதுக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றதோ தெரியவில்லை. மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பது மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை ஒரு நாளும் திருத்த முடியாது. என் தங்கமே, இவர்களின் அடையாளங்கள் என்னவென்று சொல்லவா? என் தங்கமே, அந்த ஆணினுடைய அடையாளம் கண்களில் கண்ணாடி அணிந்திருப்பார், தலையில் சற்று முடி குறைவாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பேசுகின்ற வார்த்தைகள் சற்று உதறி உதறி பேசும் வார்கள், காது சரியாக கேட்காது. என் தங்கமே, அதுபோல அந்த பெண்ணானவருடைய அடையாளம் என்னவென்று தெரியுமா? அவர் வயது அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் பெரிய இழப்பை சந்தித்த ஒரு பெண் அவர். என் குழந்தை, இந்த இரட்டை அடையாளத்தோடு இருக்கின்ற உடன் பிறந்தவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற சதி திட்டத்தை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இவர்கள் செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர அதை பற்றி எந்த ஒரு விதமான தெளிவும் இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். எந்த ஒரு விவரமும் அவர்களுக்கு தெரியவில்லை. மாறாக எதையாவது செய்து ஏதாவது ஒரு விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று மட்டும் அவர்கள் நினைக்கின்றார்கள். என் தங்கமே, எல்லாம் சரியாகிவிட்டது. இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் பொறுப்பெடுத்து இருக்கிறேன் அல்லவா? இவர்கள் செய்வினைகளை செய்வது அத்தனை எளிதாக நினைத்து விட்டார்கள். உண்மையாகவே ஒருவர் தவறு செய்திருந்தால் மட்டுமே செய்வினைகள் எல்லாம் அவர்களை பாதிக்கும். இல்லாத பட்சத்தில், தவறு எதுவும் இல்லாத பட்சத்தில் இன்னொருவர் வாழ்க்கையை, குடும்பத்தை யாரேனும் அழிக்க நினைக்கின்றார்கள் என்றால் கடைசியில் இதனால் அவர்கள்தான் அழிந்து போவார்கள் என்பதை அவர்கள் தெரிந்திருக்கவில்லை. எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கின்ற அத்தனை சோதனைகள் எல்லாம் கடந்து நீ நல்ல நிலைமைக்கு வரப்போகின்றாய். இனிமேலாவது இவர்களிடத்தில் கவனமாக இருந்து கொண்டு இவர்கள் செய்வதை எல்லாம் இந்த அப்பன் முறியடிப்பான் என்பதை நீ மனமாற நம்பு. தங்கமே, இந்த நேரத்தில் இதை சொன்னதற்கு காரணம், அவர்கள் ஏதேனும் செய்கின்றார்கள், நம் வேலையை பார்ப்போம் என்று இருக்காமல் நம்மை போல சுற்றி இருக்கின்றவர்களை நினைப்பதில்லை என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றும் சில நாட்களிலேயே ஒன்று தெரியாதது போல அவர்கள் உன்னிடத்தில் பேச வேண்டிய காலம் வருகின்றது. அந்த நேரத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் அப்பன் உனக்கு இந்த விஷயத்தை இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறு படை வீடு கொண்ட முருகா போற்றி.